பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடு களைந்து கழனி உழுந்து காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு தொண்ணூறாவது நாள் என்று அனைவரை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன், வணங்குகிறேன். கலைஞர் அடிக்கடி சொல்லுவது போல சிங்க நோக்கு வேண்டும் என்பார் அல்லவா? இன்று தொண்ணூறு நாட்கள் ஆகிறது. கடந்து வந்த பாதையை எண்ணி பார்க்கிறோம். தென்பாண்டி சிங்கமாக, தென்திசை தீபமாக விளங்குகிற நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு முன்னிட்டு உருண்டு சுழலும் பூமி பந்து முழுவதுமாக கலைஞர் நூற்றாண்டை சிறப்பான முறையிலே தமிழர்கள் ஆசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கண்ட கலைஞர் நூறு என்று நான் பார்த்த அளவிலே சின்னஞ்சிறு பாலகனாக ஐந்து வயது முதல் அவரை அவரது வசனங்களை கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உணர்ந்த அந்த கலைஞரை எண்ணி பார்த்தோம். ஐம்பதிலே மந்திரிகுமாரி வந்த பொழுதே அவருடைய பெயர் என் சிந்தையிலே செவியிலே வந்து விழுந்தது. அப்பொழுது எனக்கு ஐந்து வயதுதான் என்றாலும் கூட அந்த படத்தினுடைய பாடல்கள் வருகின்ற பொழுதும் அதனுடைய வசனங்களை எஸ் ஏ நடராஜன் சொல்கிற வசனங்களையெல்லாம் அந்த நேரம் சொல்கின்ற பொழுதெல்லாம் கலைஞருடைய பெயர் உச்சரிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பராசக்தி பரபரப்புக்குள்ளான ஒரு படம். அது மாத்திரமல்ல, கலைஞருக்கும் நடிகர் திலகத்திற்கும் திருப்பு முனை கொடுத்த படம். அவருடைய வசனங்கள் ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் பாத்திரமாக மாறி அவர் எழுதிய வசனங்கள், அது கதாநாயகனுக்கு என்றாலும் சரி, கதாநாயகிக்கு என்றாலும் சரி, அல்லது மற்றவர்கள் பார்வையிலே எழுதுகிற எல்லா வசனங்களுமே மிக அருமையாக இருந்தது. தொடர்ந்து மனோகரா, நாம் என்றெல்லாம் அந்த வச அந்த திரைப்படங்களை பார்க்கின்ற பொழுதே நமக்கு ஒரு உத்வேகம் ஏற்படும். அதை தொடர்ந்து மலைக்கள்ளன், புதுமை பித்தன், எல்லோரும் இந்நாட்டு மன்னர், அரசிடம் குமரி, அதுக்கு முன்னாலேயே நாற்பதுகளிலேயே மர்மயோகி, கரிகாலன் வைத்த குறி தவறாது என்றெல்லாம் வருமே, அபிமன்யு, அண்ணன் நினைத்ததை கண்ணன் கூட மாற்றுவதற்கில்லை என்றெல்லாம் அந்த இருபது வயதிலே அவர் எழுதிய வசனங்கள் எல்லாமே இன்றைக்கும் ரசிக்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது, பேசப்படுகிறது. அதன் பிறகு திருக்கோவிலிலே பிறந்து திருவாரூரிலே வளர்ந்து ஈரோட்டு பகுத்தறிவு பள்ளியிலே பயின்று தேர்ச்சி பெற்று அண்ணாவின் அன்பு தம்பியாக, பகுத்தறிவு பாசறையினுடைய போர்வாளாக, ஈட்டியாக, சிறந்த இளங்கவிஞனாக, சிறந்த கதாசிரியனாக, கதை வசனகர்த்தாவாக, நாடக காவலராக, பகுத்தறிவு பேச்சாளராக, சுயமரியாதை சூறாவளியினுடைய தீக்கங்கு நீர்த்துளிகளையும் நெருப்பு துண்டாளாக மாற்றுகிற ஆற்றல் மிக்க ஒரு பேச்சாளராக தமிழகம் எங்கும் அவர் பவனி வந்தார் என்றால் அது மிகையாகாது. அதைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே இருந்து கழகத்திலே அவர் பட்டி தொட்டியெல்லாம் சென்று கழகத்தின் கொள்கைகளை அவர் பரப்பி வந்த நேரம், ஓ இது அந்த திரைப்படம் எழுதிய அந்த கலைஞர் என்று எல்லாரும் அவருடைய பெயரையே அண்ணாவுக்கு அடுத்தபடியாக உச்சரிக்கத்தக்க விதத்திலே பரபரப்பாக வளர்ந்து வந்த நேரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே முதல் முறையாக நான் அவரை பார்க்கிறேன் எம்எல்ஏவாக ஏரல் நகரத்திலே. அதைத் தொடர்ந்து கல்லூரியிலே, பாளையங்கோட்டையில், மதுரையிலே, கல்லூரியிலே மாதந்தோறும் அவரை பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கலைஞருடைய பேச்சு, கலைஞருடைய உரை, கலைஞருடைய கட்டுரை, கலைஞருடைய கவிதை, கலைஞருடைய எழுத்தோவியங்கள் என்று அவரோடு பின்னி பிணைந்துதான் நாங்கள் வளர்ந்தோம், வாழ்ந்தோம். படிப்பகங்களிலே போனால் கட்டாயம் அங்கே முரசொலி, முத்தாரம் படிப்போம். அப்பொழுதே அவர் நீட்டோலை என்றெல்லாம் கடிதம் எழுதுவார். இப்பொழுதுதான் கலைஞர் கடிதங்கள் உடன்பிறப்பு என்று, முன்பு அன்பு நண்பா என்று போட்டு நீட்டோலை என்ற பெயரிலே வரும் மூக்கா என்று முடிப்பார். ஆக ஏராளமான கடிதங்கள் முரசொலியிலே வருகிற முரசொலியோடு நாங்கள் தொடர்பு கொண்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் கலைஞர் இல்லாத ஒரு காலமாக கழகத்தவருக்கு இருந்ததில்லை என்ற அடிப்படையிலே அவர் கழகத்தோடு உறைந்தார், வாழ்ந்தார். ஐம்பத்தி ஏழிலே எம்எல்ஏ, அறுபத்தி ரெண்டிலே எம்எல்ஏ, எதிர்கட்சி தலைவர், துணைத் தலைவர், நாவலர் எதிர்கட்சி தலைவர், இவர் துணைத் தலைவராக சட்டமன்றங்களிலே கலகலப்பாக இருக்கும். நான் இங்கே பேசிய ஒவ்வொரு உரையிலும் யார் யார் அதிகம் பார்வையாளராக இருந்திருக்கிறார் என்றால் சட்டமன்றத்திலே கலைஞர் என்ற சொற்பொழிவைத்தான் ஆயிரம் ஆயிரம் பேர் பார்த்திருக்கிறார்கள்.
ஒவ்வொரு தலைப்பையும் எத்தனை பேர் பார்த்திருக்கிறார்கள் என்ற கணக்கை வந்து வந்திருக்கிறது. அதை சட்டமன்றத்திலே கலகலப்பாக்கிய அந்த நேரங்களைத்தான் ஆர்வமுடன் மக்கள் பார்த்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கும் மக்களால் ஆர்வமுடன் பாராட்டப்படுகிற கலைஞர். ஆகவே நாங்கள் இதை தெளிவாக சொல்கிறோம். காலத்தின் அருமை கருதி ஒரு நிமிடத்திற்கு மேல் போனால் யாரும் கேட்பார்களோ இல்லையோ என்ற ஒரு பதட்டமெல்லாம் இருக்கிற பேச்சாளர்களுக்கு இருந்தாலும் கூட நாங்கள் சொல்ல வேண்டியது சொல்லித்தான் ஆக வேண்டும். என்றைக்கோ உருவான சங்க இலக்கியத்தை ஒரு ரெண்டாயிரம் வருடத்துக்கு பிறகு ஒரு ஊவே சாமிநாத ஐயர் தேடி பிடித்து கண்டுபிடித்து அதை பிரசுரமாக்கவில்லையா? அதுபோல இந்த வரலாற்றை ஒருவேளை இன்றைக்கு ஒரு நிமிடம் ஒன்றரை நிமிடத்திலே பார்த்துவிட்டு நகர்ந்தாலும் என்றையாவது ஒரு நாள் சொல்ல சொல்ல சொல்லியதெல்லாம் ஆர்வமுடன் கேட்கின்ற ஆய்வு செய்கின்ற வருங்கால சந்ததி நிச்சயம் ஒரு காலம் வரும் என்ற நம்பிக்கையோடு சொல்ல வேண்டியதை சொல்கிறோம். கலைஞர்களுடைய புகழ் நாங்கள் இதை குறைக்கவும் முடியவில்லை, கூட்டிக் கொண்டே போகலாமே தவிர குறைக்கவே முடியவில்லை. ஆகவே தான் எத்தனையோ சொல்ல வேண்டியது வந்தாலும் கூட காலத்தை இதே காலத்தின் அருமை கருதி தான் சொல்கிறோம். அருள்ந்து இதையெல்லாம் செவி மடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஆக சட்டமன்ற உறுப்பினராக வந்தார். அறுபத்தி இரண்டிலே மிகப்பெரிய பொறுமை பெற்ற பேச்சாளர். அவர் செல்லாத ஊரே கிடையாது. இதே நேரத்தில் அவருக்கு நிதி, தம்பி தொகுதிக்கு ஐயாயிரம் ரூபாய் வைத்துக் கொண்டாலும் இரநூறு தொகுதிக்கு பத்து லட்சம் வேண்டுமே என்று சொல்லும் பொழுது, உன்னுடைய அம்மா உனக்கு நிதி என்று பேர் வைத்ததே கழகத்திற்கு நிதியாக இருக்க வேண்டும் என்றுதான், அது மட்டுமல்ல நாட்டிற்கே நீ நாளைக்கு நிதியாக வழங்க வேண்டும் என்றுதான் என்று அண்ணா அவர்கள் சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்த பத்து லட்சத்திற்கு பதிலாக பதினோரு லட்சம்லாம் சேர்ந்து அறுபத்தி ஏழிலே பொதுப்பணித்துறை அமைச்சராக வருகிறார். தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தாலும் என் தம்பி கருணாநிதியை அமைச்சரவைக்கு வா என்று அழைத்தாலும் இரண்டையும் ஒன்றாக கருதக்கூடியவன் தம்பி கருணாநிதி என்று அண்ணாவினால் பெயர் பெற்றவர். அங்கே பொதுப்பணி அமைச்சராக திரு திருவள்ளுவரை திருக்குறளை வளர்க்கின்ற ஒரு பணியிலே அங்கே இருந்தார். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அதை நிறைவேற்றி கொடுத்தார்கள். தொடர்ந்து ஆட்சி கட்டி அறுபத்தி ஒன்பதிலே முதல்வராக வருகிறார். அண்ணாவிற்கு பிறகு அண்ணாவினுடைய இயக்க தலைமை பொறுப்பை எடுத்துக்கொள்கிறார். எழுபத்தொன்றிலே எல்லா தலைவர்களும் முன்னணி தலைவர்களும் இவர்தான் கழகத்தினுடைய ஒரே கதி, நம்மளுடைய கலைஞர் கருணாநிதி என்று ஏற்றுக்கொள்கிற விதத்தில், முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிற விதத்திலே அவர் செயல்பட்டார். ஒரு ஆளுமை திறனோடு செயல்பட்டார். ஐந்து முறை ஆட்சி வந்தார். அறுபத்தி ஒன்பதிலே முதல்வர், மீண்டும் எண்பத்தி ஒன்பதிலே முதல்வர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலும் முதல்வராக வந்தார். ரெண்டாயிரத்தி ஆறிலும் முதல்வராக வந்தார். ஆக ஐந்து முறை ஆட்சி பொறுப்பிலே இருக்கின்ற பொழுதெல்லாம் ஏழைகளை சிரிக்க வைக்க எவ்வளவோ பாடுபட்டார். இலவச கல்வி கொண்டு வந்தார். எல்லாருக்கும் நலன் கொடு கொடுத்தார். அவையெல்லாம் அவருடைய சாதனைகளிலே வரலாற்றிலே ஏராளம் வந்திருக்கிறது. ஆக அவர் வாழ்க்கை எல்லாம் என் பணி கழகத்திற்கு பணி செய்து கிடப்பதே என்று இருந்தது. ஏழைகளுக்கு உதவுவது, சாக்கடை ஓரத்திலே சரிந்து போல வாழ்க்கை நடத்துகிறவர்களுக்காக, பொட்டு பூச்சிகளாக உண்மை தேரைகளாக வாழுகின்ற மக்களுடைய அடித்தட்டு மக்களை எல்லாம் உயர்த்த வேண்டும் என்பதற்காக எல்லாருக்கும் இல்லை என்று சொல்லாமல் எல்லாம் கொடுத்தார். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று கொடுத்தார். எல்லாருக்கும் இலவச கல்வியை கொடுத்தார். நீதிமன்றத்தையே நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழலே எல்லாரையும் அங்கே நீதிபதிகளாக உயர்த்தி அழகு பார்த்தார். பெருந்தலைவர் கண்ணதாசன் பெருந்தலைவர் பற்றி கண்ணதாசன் சொல்வாரே, சங்கூதும் பூசாரி சட்டசபை செல்ல வைத்தார், தலைமை தொழிலாளர் சமதர்மம் கோர வைத்தார், தாழ்ந்தோறும் மந்திரியாய் தலை நிமிர்ந்து வாழ வைத்தார் என்ற பாடலுக்கு இவரும் வடிவமாக இலக்கணமாக விளங்கினார். எல்லாரும் கழகத்தினுடைய ஆட்சி மன்றத்திலே இடம் பெறத்தக்க விதத்திலே எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து சமத்துவத்தை கொண்டு வந்தார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற ஒரு வாழ்வியலை அங்கே கொண்டு வந்து சேர்த்தார். அரசியலிலே கலைஞருடைய பெயர் கல்வெட்டுக்களினால் பொறிக்கப்படும். காலங்கடந்து அவர் பெயர் என்றைக்கும் கௌரவமுடன் நினைத்து பார்க்கப்படும் என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நா.